நாங்க ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்கோம், நீங்க வந்து இதுல ஜோரா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, காலுக்கு மேல காலை விட்டுக்கிட்டு.
<laughs> இப்ப தாண்டா அம்பி போடுறேன். ஆக்சுவலி நான் சாப்பிட்டு இருக்கேன். மீனு மீனு மீனு
மீனா என்னக்கா மீன் நீங்க சாப்பிடுறீங்க? ஏட்டி, உனக்கு மீன் எப்படி கிடைச்சது? எப்ப கொண்டு வந்த மீனா?
<laughs> இந்த மாதிரி பீச் கரையோரமா உட்கார்ந்து மீனை சாப்பிடுறதுக்கு சுவை இருக்கே சுவை, வா வா வா, அதெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. நீ பாத்திருக்கியா, பீச் ஓரமெல்லாம் பார்த்தா தண்ணி பக்கத்துல நல்லா சுட சுட மீன் பொரிச்சு கொடுப்பாங்க பாரு, அதை சாப்பிட்டா இருக்கும் பாரு, அப்படி ஒரு டேஸ்ட். மீன்ல எவ்வளவு சத்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா? மீன்ல இல்லாத சத்தே இல்லடி. நிறைய பேருக்கு கால்சியம் ப்ராப்ளம்லாம் வருதே. இந்த குட்டியா இருக்கிற நெத்தலி சாழை இதெல்லாம் சாப்பிட்டா போயே போச்சு, கால் வலி இருக்காது, கை வலி இருக்காது. உனக்கு
கால்சியம் சத்து நண்டுல இருக்குடி, நண்டு சாப்பிட்டாதான் கை கால் வலி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நெத்திலி மீன்ல உனக்கு எப்ப சொன்னாங்க? ஏக்கா, அக்காட நிறைய புக் எல்லாம் படிப்பாங்கல்ல, புக் படிப்பாங்க, எப்ப பாரு அந்த செல்போன் வச்சு நோண்டிட்டு இருப்பாங்க. அக்காவுக்கு நிறைய விஷயம் தெரியும்ல, இது தெரிஞ்சிருக்குமா இருக்கும், ஏதாவது புக்ல போட்டிருப்பாங்க. நம்மளாம் புக்ல போட்டாதானே நம்புவோம். இது எப்படிக்கா இருக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணது? கோமாளி கோமாளி, அவட்ட கதை கேட்கறதுக்கே நீ ஏதாவது சொல்லிட்டு இருப்ப, எனக்கு தெரியாதா நீ ஒரு கா கான்னு? ஆமா காக்கா தான். இப்ப என்ன, இப்ப அக்கா கிட்ட ஒரு மீன் கதை கேக்குறேன் பாரு. அக்கா, எனக்கு ஒரு மீன் கதை சொல்லுங்க அக்கா. என்ன பண்றது, நானும் அதுல கலந்துக்கிறேன். எனக்கு வேற கால் வலிச்சுட்டு தான் இருக்கு நடந்தது. அந்த கண்ணழகா, அறிவு நிறைய நீ, அந்த கண்ணழகா.
அதாவது சொல்லும், ஒரு மீனவன் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு கடற்கரை ஓரமா. அப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு தூண்டில் இருக்கும் இல்லையா, நீளமா தூண்டில்ல மீன் பிடிப்பாங்க இல்லையா, அப்படி சேர்ல உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்கான். அப்போ அந்த பெரிய பணக்காரன் கேட்டிருக்கான் மீனவனை பார்த்து, ஏன்பா நீ இந்த பக்கமா உட்காந்து வேடிக்கை பார்க்குறிய, அந்த கடல்ல போய் மீன் பிடிக்க போலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அவன் திரும்பி பார்த்துட்டு, என்னத எதுக்கான் மீன் ஏன் பிடிக்க போகணுமா அப்படி கேட்டிருக்கான் நக்கலா. உடனே அவர் சொன்னாரா, ஏன்பா நீ போய் மீன் பிடிச்சா நிறைய மீன் கிடைக்கும், அந்த மீனை கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கலாம், அந்த மீனை விற்றா உனக்கு எவ்வளோ காசு கிடைக்கும், அப்புறம் காசை வச்சு என்ன பண்ண, டேய், காசு கிடைச்சா அப்புறம் நீ என்ன பண்ணலாம், ஒரு போட்டு வாங்கலாம். அப்புறம் போட்டு வாங்கி நடுக்கடல்ல போய் நிறைய மீன் பிடிச்சிட்டு வரலாம். அப்புறம் போட்டு வாங்கினதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு அழகான ஒரு வீடு கட்டலாம். அப்புறம் நிறைய தங்க நகை பண்ணலாம். ஆமாடா, ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? இல்ல இல்ல, மேல மேல சொல்லுங்க அப்படி சொல்லியிருக்கான் அந்த மீன்காரன். உடனே அவர் சொன்னாரா பணக்காரரு, பாத்தியாடா, அப்போ நீ வந்து போட்டு வாங்கி ஒரு பெரிய வீடு கட்டி நிறைய பணம் சம்பாதிச்சாச்சா, பொண்ணுங்கெல்லாம் ஓடி வருவாங்க, என்ன கட்டிக்கோ என்ன கட்டிக்கோன்னு, நீ எவ்வளவு அழகா ராஜ வாழ்க்கை வாழலாம். அப்புறம் அப்படின்ட்டு இருக்கான். அவர் சொன்னாரா, அப்புறம் என்னடா, என்ன மாதிரி இந்த மாதிரி பீச் ஓரமா உட்காந்து காலு மேல காலை போட்டு வேடிக்கை பார்க்கலாம், இந்த மாதிரி மீன் பிடிக்கலாம். நானா
ஏக்கா, எனக்கு கொஞ்சமா கதை புரிஞ்சுச்சு. எனக்கு புரிஞ்சுச்சு.
இத பாருடா, கதை கேட்டு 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 உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சா?
ஏக்கா, அவன் வடிவேல் மாதிரி டைமிங்ல பேசும்போதே கதை புரிஞ்சுச்சுக்கா. எங்க மேல சொல்லுங்க பார்க்கலாம். அக்காவே சொல்லட்டும்டா.
அவர் சொன்னார் இல்ல கோடீஸ்வரே, என்ன மாதிரி இந்த மாதிரி ஜாலியா பீச் ஓரமா உட்காந்து மீன் பிடிக்கலான்னு சொன்னாராம். அப்போ அந்த மீன்காரர் சொன்னானா, நீ சொன்ன மாதிரி வடிவேல் மாதிரியே சொன்னானா, சாரி சாரி வடிவேல் சார் மாதிரி சொன்னானா, ஆமா நான் கஷ்டப்பட்டு கடல்ல போய் மீனை பிடிச்சி உயிர் பயம் வேற இருக்கும், உயிரை காப்பாத்திக்க மீன்கிட்ட இருந்து வேற யாராவது நம்மளை பிடிச்சிட்டு போயிடக்கூடாது, அவங்ககிட்ட இருந்து போட்டு மீனை பிடிச்சிட்டு போறேன் நானா பாரு.
சம சம சமக்கா. சரி போவோம் நம்ம எல்லாரும் இனிமே வீட்டுக்கு. கதை சூப்பரா இருந்துக்கா.